செய்ய போகிறோம். அதனால் வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை வறுத்த கொஞ்சமாக வரமல்லி, கடலை பருப்பு புளியோதரைக்கு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் நல்லா வறுக்கணும். வறுத்து திரிக்கணும். இதில் கொஞ்சமாக எள் போட்டுக்கிடுவேன். எள் கொஞ்சமாக போட்டு அதோட சேர்த்து வறுத்துக்கலாம். வாசமாக இருக்கும், நல்லா வாசனை டேஸ்ட்டு எல்லாம் நல்லா இருக்கும். எள்ளெல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் வறுத்து வறுத்தாச்சு. ஆற வச்சு திரிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு திரித்து வச்சுக்கிடணும். சாதத்துக்கு வறுத்து வச்சதெல்லாம் இப்போ சூடு ஆறிட்டு இப்போ வறுத்து திரிக்க வறுத்ததெல்லாம் திரிக்க போகிறேன். அதில் கொஞ்சம் இந்த வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டேன். ரெடி ஆகிட்டு ரொம்ப பட்டா திரிக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி பரபரன்னு திரிச்சுக்கணும். ரெடி ஆகிட்டு புளி சாதத்துக்கு த தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவேன். நல்லெண்ணெய் புளி சாதம் தாளிக்க கொஞ்சம் வெந்தயம். நான் ஏற்கனவே நம்ம வறுத்து திரிக்கிறது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, கடலை பருப்பு, கருவேப்பிலை, வத்தல், காயப்பொடி காயப்பொடி போட்டு வறுத்த வேர்க்கடலை, இறக்கி புளி புளிக்கரைசல் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். எடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நல்லா கொதித்து வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் அந்த பொடியெல்லாம் சேர்க்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். புளித்தண்ணி கொதிச்சுட்டு இப்போ ஒரு துண்டு வெல்லம் போடுதேன். அது நல்லா கரையட்டும். அப்போ தான் சுவை கொடுக்கும். வெல்லம் போடுதேன். நம்ம திரிச்ச பொடியிலேருந்து கொஞ்சம் போடுதேன். புளி சாதத்துக்கு திரிச்ச பொடியும் கொஞ்சம் போடுறேன் சேர்த்துது. நமக்கு தேவையானதை மட்டும் சேர்த்துக்கணும். ம் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா குழம்பு நல்லா கொதிக்கணும். அந்த வெல்லமும் கரைஞ்சி இந்த பொடியும் அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா கொதிக்கணும். ம் சாதம் ரெடி ஆகிட்டு சாதம் வடித்தாச்சு. அதை நல்லா ஆற வச்சு அந்த அந்த புளி காய்ச்சலை சேர்த்து விரவணும். அது வரைக்கும் சாதம் கொஞ்சம் ஆறணும். சூடாக விரவக்கூடாது, ஆற வச்சு தான் விரவணும். இல்லைன்னா சாதம் கெட்டு போயிடும். புளி காய்ச்சல் ரெடி ஆகிட்டு இந்த நல்லா கட்டியாக ரெடி ஆகிட்டு ம் ம் இதுவும் ஆறட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். புளி காய்ச்சல் நல்லா ஆறணும். பிறகு தான் சாதத்தில் போட்டு விரவணும். துவையல் நல்லாயிருக்கும். நல்லா பொரியல்ல துவையல் அரைக்க அப்புறம் தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பொரியல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூடு அரிசி, வெள்ளைப்பூடு அரிசி, கொஞ்சம் கருவேப்பிலை ஆயிடுச்சு. இப்போ சா சாதத்தை விரவ போகிறேன். இந்த புளி காய்ச்சலை ஊற்றி விரவணும். உப்பு சரியாக இருக்கும். காணலைன்னா நம்ம இந்த இப்போ தூள் உப்பு போட்டு விரவிக்கலாம். காணாததுக்கு பார்த்துக்கிட்டு சரியாக இருக்கா என்னன்னு பார்த்துக்கிட்டு விரவும் போது கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் சேர்த்து விரவுனா நல்லா வாசமாக புளியோதரை நல்லாயிருக்கும். புளி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டாவது பாட்டி சோறுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். தேவையான சாதத்தை அந்த அந்த புளிக்காய்ச்சலுக்கு எவ்வளோ சாதம் சரியாக வருதோ அவ்வளவு தேவையான சாதத்தை மட்டும் போட்டு விரவிடணும். விரவி வச்சுக்கிட்டோம். விரவுன கூட காமிச்சிக்கலாம்.